இந்த சூனாப்பானா ஊர் உலகமே நடுங்குது ஆத்தா. அந்த பயத்தை அப்படியே மைண்டன் பண்ணி விடு, மைண்டன் பண்ணி விடுத்தா.
அண்ணே இவன் சரி.
யாரு இவனா? இங்க வா வா வா, இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தான் கரெக்டா வருவான்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
யார் இவனா?
ஆமா.
நீ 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 சரியா வருவியா?
இங்க
சரியா வருவியா? நீ சரியா வருவியா?
என்னத்துக்கு சரியா வர மாட்டேன்னு சொல்லிட்டாரியா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன் மூஞ்ச பார்த்தானே சொல்லிட்டு இருக்க நீ?
மூஞ்ச பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா? தேவையில்லாத விஷயம், போடா.
எவ்வளவு தெளிவா போனாலும் நான் இங்க அடிச்சு போடுறாங்க. சரி விடு, வெந்நீர் வச்சு குடிச்சா எல்லாம் சரியா போயிரும். உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா சூனாப்பானா. விடுறா. ஆ ஆ போ போ, கூட்டம் போடாத, போ. ஆ போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டு.
போட்டு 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 நீ போட்ட, நீ மூவ் பண்ணிடுங்க. அவங்க ஜல்லுன்னு வந்துடுவாங்க.
இப்போட்டியினை வேப்பங்குளம் பேரரசு கிராம இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் பேரரசு இளைஞருடைய அனைத்து நண்பர்களை இணைந்து போட்டி துவக்கி அண்ணன் கணேசன் அவர்கள், வெடிவேல் மாமா, பொண்ணுக்கார அண்ணன், அண்ணன் சித்தப்பா அண்ணன் ஜோகனி அவர்கள், சிறப்பு அழைப்பாளர் பாண்டி ராமலிங்கம் சாமிநாதன் இணைந்து இந்த போட்டியினை துவக்கிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
போடு தம்பி, போடு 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 போடு.
போட்டி தொடங்கியாச்சு. தம்பி ஓடாதீங்க, ஓட யாரும் இடிச்சுக்கிறாங்களா?
ஜல்லுன்னு வராங்களா?
தம்பி கபடி உரிமை கொஞ்சம் வண்டி பின்னாடி போங்க, 4 பேர் வந்து
போடு போட்டு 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 தம்பி, போடு தம்பி, போடு தம்பி, போடு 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 தம்பி, போடு தம்பி, போடு தம்பி, வேண்டாம் தம்பி. அந்த தம்பியை விட்டுருங்க. ஆமாம், அந்த தம்பியை மட்டும் விட்டுருங்க. தம்பிக்கு பின்னாடியே போ. அந்த தம்பிக்கு பின்னாடியே போங்க. அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம், போட்டோம் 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 போட்டோம். பசங்க வராங்க. 660 அந்த பையன் நிற்பாங்க.
போட்டோம் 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 தம்பி, போட்டோம் தம்பி, பக்கத்தில் வராங்க. மெதுவா மெதுவா. போட்டோம் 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 போட்டோம். அதே இடத்துல அதே மாதிரி படிக்குங்க. அது மாதிரி ஒரு 10-15 பசங்க போனதுக்கப்புறம் நம்ம போவோம். அப்படியே படிங்க. அப்படியே திருப்பிடுங்க. இப்போ திரும்பினா எல்லாம் முது முதுன்னு வந்துடுவாங்க. அந்த கடை ஓரமாக கூட படிங்க. முத்த முள்ள வந்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்து பார்த்து இருங்க இருங்க.
போட்டுமாண்ணே?
ஆ போட்டேன், பார்த்து போங்க.
சரி போட்டேன்.
ஆமாம் ஆ ஆமாம், அப்படியே ஒவ்வொரு பசங்களாம் மாறி போய்கிட்டே இருங்க. பார்த்து என்ன கவனமா. போட்டோம் போட்டோம்.
5 6 பேர் முன்னாடி போயிட்டாங்க. போட்டோம் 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 போட்டோம். கரெக்டாக இருக்கும் போகிறது. அந்த பையில பிடிங்க, முத பையில. ஆ முத பையில போட்டோம் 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 போட்டு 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 போட்டு.
முதலாவது பரிசை பெற்றுக் கொஞ்சம் வழி விடுங்கப்பா,
ஓடி வரக்கூடிய
மாணவர்கள் வழி விடுங்க.
பிள்ளைகள் அவர்களை கைதட்டி உற்சாகப்படுத்தவும்.
564 கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. 664, 664 முதல் பரிசு, 663 இரண்டாவது பரிசை சென்றுள்ளனர். அந்த டேக் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் 10 பிளேஸ் வரவங்களுக்கு அந்த டேக் வழங்கப்படும். 602 மூன்றாவது பரிசை தட்டி சென்றுள்ளார். கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. பார்வையாளர்கள் தங்களது உற்சாகத்தை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடுமையான போட்டி. 691, 681 அடுத்தடுத்த பரிசுகளை தட்டி சென்றுள்ளனர்.
நமது குழந்தைகள் ஓடி வருகின்றன, கைதட்டி உற்சாகப்படுத்தவும்.
665 தனக்கான இடத்தை பதிவு செய்துள்ளார். முதல் 10 இடங்கள் பெறுபவர்களுக்கு டோக்கன் முறையில் பரிசுகள் வழங்கப்படும். கைதட்டி கைதட்டுங்க. நம்பர் நோட் பண்ணிங்க கரெக்டா. 695. குழந்தைகளை நீங்க கொஞ்சம் நவருங்களேன், கேர்ள்ஸ் கொஞ்சம் நவருங்க. நீங்க ஓடி முடிச்சீங்கன்னா அப்படி வாங்க. ரெஸ்ட் எடுங்க, ரிலாக்ஸா ரெஸ்ட் எடுங்க. பாப்பா ஓரமா நில்லுங்க.
கைதட்டு கைதட்டு உற்சாகப்படுத்துங்க. 670 பத்தாவதா? 10 முதல் 10 பரிசில் 10வது இடத்தை பிடிப்பவர் 670. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. வாழ்த்துக்கள். ஓட்டப்பந்தயத்தை நிறைவு செய்ய போகின்ற அனைத்து வீரருக்கும் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பார்வையாளர்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்களேன் ப்ளீஸ். அவங்க இங்கே தான் வருவாங்க. தம்பிங்களா கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. கொஞ்சம் பாப்பா ப்ளீஸ் ஒதுங்கி நில்லுங்க.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்தி ஆரவாரம் பண்ணுங்க, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
அம்மா கொஞ்சம் ஒதுங்கி
எங்க பார்க்கலாம்?
மெதுவா, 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 மெதுவா.
எல்லாம் உற்சாகப்படுத்துங்க பார்க்கலாம், உற்சாகப்படுத்துங்க பார்க்கலாம். இதோ உங்கள் வீட்டு பிள்ளைகள் ஓடோடி வருகிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. பார்வையாளர்கள் ஓடோடி வருகின்ற வீரர்களுக்கு உற்சாகப்படுத்தி கைதட்டி ஆரவாரம் பண்ணி உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கபடியின் சார்பாக கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. பார்வையாளர் இருவரும் உள்ள பார்வையாளர்களை உற்சாகப்படுத்துங்க. வீரர்களுக்கு ஓடோடி வருகின்ற வீரர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்களுக்கு காவல்துறை அனுமதி வழங்கி கண்டல் காவல் நிலையத்தை வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
அம்மா கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க.
சார்பாக ஆய்வாளர் அவர்கள்
2 கிலோமீட்டர் மாரத்தான் பந்தயத்தை முடித்து நிறைவு செய்துள்ளார்கள்.
எங்களுக்கு காவல்துறை அனுமதி அளித்து காவல் அனுமதி அளித்து காவல் பாதுகாப்பு அளிக்க வருகின்ற மரியாதைக்குரிய காவல் சார்பாக பழனி சார் அவர்களை வருக வருக என வேப்பங்குளம் சர்வீஸை சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். அடுத்த ஓடுதலுக்கு 16 to 40 பெண் தயாரில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்போட்டியினை துவக்கி வைக்க வருகின்றுள்ள காவல் ஆய்வாளர், காவல் சார்பாய்வாளர் திரு பழனி சார் அவர்களை துவக்கி வைத்து சிறப்பு தருமாறு கமிட்டியின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அவருடன் இணைந்து அண்ணன் சார் கண்ணதாசன் சார் அவர்கள், சிறப்பு கண்ணதாசன் அவர்களும் மற்றும் தம்பி லோகேஷ் மற்றும் புல்லஸ் ஒருங்கிணைப்பாளர்கள் ஞானவேல் சோமசுந்தரம் அவர்கள் இணைந்து இந்த போட்டியை துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓட்டப்பந்தயத்தை நிறைவு செய்த வீரர்கள்
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
தங்களுக்கான பரிசு பொருட்களை மேடை அருகே பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டியை நிறைவு செய்த வீரர்கள் தங்களுக்கான பரிசு பொருட்களை மேடை அருகே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனை